அதாவது தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட வேண்டும் என்று ஒரு சிறப்பு முயற்சித்து வருகிறது அது ஒரு சிறப்பு வந்து அதை நிராகரித்து வருது அதே நேரத்தில் வடக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து ஒரு கதையை முன்வைச்சிருக்காங்க வந்து கிழக்கில் இருந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுவினால் நன்றாக இருக்க வேண்டும் இந்த கருத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க அதோடு நான் கேள்விப்பட்டேன் கிழக்கிலிருந்தே வர தமிழ் பொது வேட்பாளர் பெண்ணாக இருக்க வேண்டும் என்றும் இன்னொரு கருத்து முன்வைக்கப்பட்டது இவ்வாறாக கருத்து முன்வைக்கிற சுதந்திரம் அதே போல் இவ்வாறாக நிலப்பாடுகளை ஆறாயிர சுதந்திரம் அனைவருக்கும் இருக்குது நாங்கள் அதை இல்லை அவர்கள் செய்கிறது பிள்ளை என்று சொல்கிறதுக்கு எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை அனைவருக்கும் வடக்கு கிழக்கில் இருக்க அனைவருக்கும் ஒரு தேர்தல் வந்தால் ஒரு இந்த என்ன எவ்வாறான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்று ஆறாயிரம் சுதந்திரம் இருக்கு அதை நாங்கள் மறக்கவில்லை ஆனால் நாங்கள் இந்த நியாயமாக சொல்லும் காரணங்களை வைத்து நான் சொன்னது போல இந்த மூன்று விடயங்கள் எங்களுடைய அரசியலமைப்புக்கான ஒரு அரசியலமைப்புலேயே ஒரு மாற்றம் பொறுப்புக்கூறல் அத்தோடு சேர்த்து பொருளாதாரத்தை கட்டியெழுப்புறது போன்ற இந்த மூன்று விடயங்களையும் நாங்கள் சாதிக்கக்கூடிய தீர்மானத்தை தான் நாங்கள் எடுக்க வேண்டும் நாங்கள் எங்களுடைய வாக்கை நாங்கள் வறுமனே ஒரு ஒரு பிரியோசனம் இல்லாத ஒரு கொண்டுக்குள்ளே நாங்கள் செலுத்துவோமாக இருந்தால் அடுத்த ஐந்து வருடங்களும் எங்களுக்கு ஒரு பின்னடைவு தான் வரும் ஆனால் இன்னும் காலம் இருக்கின்றது அனைவரும் ஆராயலாம் அனைவரும் பேசலாம் நான் நினைக்கின்றேன் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே ஆரம்பத்திலே பேசப்பட்ட நேரத்திலே இருந்த அணிகளுக்குள்ளே இப்போ பத்து பிரிந்து பிரிந்திருக்கிறார் என்று நாங்கள் அறியக்கூடியதாக இருக்குது பொது வேட்பாளர் பொது வேட்பாளர் தான் இது தீர்மானம் என்று சொன்ன சிலர் இன்று இல்லை அது தேவையில்லைன்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்கு அப்போ காலம் இருக்குது எல்லாருக்கும் அந்த ஜனநாயக சுதந்திரம் இருக்குது இந்த நாட்டிலே ஆராய்வதற்கு இப்போ நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தமிழரசுக் கட்சி தலைவரை சந்தித்து கலை அதை கலந்து ஆலோசித்துக்கிறார் அதே நேரத்தில் ஒரு இடத்தில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தான் முழுமையாக நிறைவேற்றுவதாக ஒரு வாக்குறுதியை வழங்குகிறார் இந்த வாக்குறுதிகளையும் இவர் இந்த நடவடிக்கையினு எவ்வாறு பார்க்குறீங்க இல்லை இனி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வாக்குறுதிகள் மட்டும்தான் வழங்கலாம் ஏனென்றால் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் அவருடைய கையில் நிறைவேற்ற அதிகாரமும் இல்லை பாராளுமன்ற பெரும்பான்மையும் இல்லை அப்போ அவர் வாக்குறுதிகளை வழங்குகிறார் ஆனால் இந்த பதிமூண்டை முழுமையாக அமல்படுத்துவேன் என்ற வாக்குறுதியை அவர் பல இடத்துல அவர் சொல்லியிருக்கிறார் ஆனால் நாங்கள் அதை ஒரு ஒருமுனை வாக்குறுதியாக மட்டும் அதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் ஒருவரை ஆதரிக்கலாமா இல்லையான்றது அதாவது வாக்குறுதிகளை எல்லோரும் கொடுக்கலாம் ஆனால் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் அவர் சிங்கள மக்களுக்கு முன்பாக சென்று இதை சொல்ல வேண்டும் அவர் சிங்கள மக்களுடைய ஆதரவை இதுக்கு எடுக்க வேண்டும் வடக்கு கிழக்கிலே வரும் பொழுது மட்டும் நாங்கள் பதிமூன்றை முழுமையாக அமல்படுத்துவோம் என்று அவர் சொல்கிறது என்றது போதுமான அளவுன்னு நான் நம்பவில்லை ஆனால் ஏனைய தரப்பினர் அதை கூட இன்னும் சொல்லவில்லை நினைக்கிறேன் உண்மையிலே நான் அவர் அன்ரகுமார் திசாநாயக்க அவர்களை சந்திக்கிறதாக நான் அறியக்கூடியதாக இருக்கின்றது நாங்கள் நான் இதை தான் நான் சொல்லியிருந்தேன் பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் காலம் இருக்கின்றது இப்போ தற்பொழுது இருக்கிற ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாருடைய கையில் நிறைவேற்ற அதிகாரமும் இருக்குது பாராளுமன்ற பெரும்பான்மையும் இருக்குது அவள் இந்த எலக்ட்ரிசிட்டி மின்சாரத்துக்கான புதிய சட்டமூலத்தை அமல்படுத்தது போல பாராளுமன்றத்தினூடாக மாகாண சபை தேர்தலை நடத்துறதுக்கு ஒரு சிறிய பெரும்பான்மையை அந்த சட்டத்தை மாற்றிருக்கலாம் அதே போல் இந்த நில நிலம் விடுவிப்பு காணி அபகரிப்பை நிறுத்தலாம் இன்றும் கூட எங்களுடைய முன்னாள் போராளிகளை அழைத்து விசாரணை நடந்து கொண்டிருக்கு இன்று காலையிலேயும் ஒரு சிலரை அழைத்து விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஊடகவியலாளரை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் சிவில் சமூக செயல்பாடாளரை அச்சுறுத்துறார்கள் கட்சியிலே இருக்கும் இளைஞரணி தலைவருக்கு இன்று இந்த விசாரணை காலையில் நடக்கின்ற நடந்து கொண்டிருக்கு அப்போ இவ்வாறாக ஜனாதிபதியார் இருக்கும் பொழுதே சில விடயங்களே எங்களுக்கு திருப்தி இல்லாத நிலை இருக்கின்றது அப்போ இப்போது இன்னும் ஜனாதிபதி தேர்தல்களில் இவர் இதை தான் அவரை இப்படி நாங்கள் ஆகும் அப்போ ஒவ்வொரு வேட்பாளருடைய இதை இதை வைத்துக்கொண்டு ஒரு வேட்பாளருடைய இன்னொரு வேட்பாளர் நல்லம் என்று சொல்லவில்லை என்றால் சஜித் பிரேமதாசுடைய கையிலே இன்னும் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து ஒருவரும் பார்க்கவில்லை அவர் ஆட்சி அதிகாரம் இருந்தால் எவ்வாறு செயல்படுவார் ஆனால் ரணில் விக்ரமசிங்குடைய கையிலே ஆட்சி அதிகாரம் இருக்கும் பொழுது அவர் எப்படி செயல்படுறார் என்பதை எங்களுக்கு இப்போ தெரிகிறது அப்படி இதுதான் சூழல் அதே போலதான் அன்றகுமாரதிசாநாயகர் அவருடைய கட்சியும் வெளிப்படத்தன்மையாக தமிழ் மக்களுடன் பேசுவோம் தமிழ் தலைவருடன் பேசுவோம் தமிழ் தலைவருடன் அதை காய்ப்போம் என்று சொல்கிறது மட்டும் போதாது அது அவர்கள் தங்களுடைய நிலப்பாடை பகிரங்கமாக சிங்கள மக்களுக்கு முதலாக சொல்லவும் தமிழ் மக்களுக்கு சொல்லி பிரிவசம் இல்லை என்றால் இதை போகிறது சிங்கள மக்களும் பௌத்த பேரினவாத சக்தியிலிருந்தான் அவங்களுக்கு தான் முதல் போய் அவர்கள் இதை சொல்லவும்